ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் நான்கு தான் பார்க்க போகிறோம். கடவுள் வாழ்த்து தான் முதல் அதிகாரமாக இருக்குது. இந்த அதிகாரம் முழுவதுமே கடவுளை மட்டும்தான் மையப்படுத்தி திருவள்ளுவர் திருக்குறளை பாடியிருக்காரு. குறளுக்குள்ளே போகலாம் வாங்க. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பை இல. வேண்டுதல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா விருப்பு. வேண்டாமை அப்படின்னா வெறுப்பு. இப்போ இல்லாத அடி அப்படிங்கிறது இல்லாத அவருடைய இந்த விருப்பும் வெறுப்பும் இல்லாதவர் யார் அப்படின்னா கடவுள் தான். ஓகேவா? அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒருத்தரை பிடிக்கும் ஒருத்தரை பிடிக்காது அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் கடவுளுடைய பார்வையில் யாருமே பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்க அப்படின்லாம் யாருமே இல்லை. எல்லாரையும் அவர் கடவுள் நேசிக்கிறவர். அதனால தான் அவருடைய திருவடிகளை, இலான் அடி அப்படிங்கிறது அவருடைய பாதங்களை அப்படிங்கிறது பொருள். சேர்ந்தவருக்கு, அந்த இறைவனை தொழுது கொள்கிறவர்களுக்கு, அப்படிப்பட்ட இறைவனை தொழுது கொள்கிறவர்களுக்கு. ஓகேவா? யாண்டும் அப்படின்னா எப்பொழுதும், இடும்பை அப்படின்னா துன்பம், இல அப்படின்னா இல்லை. அப்போ மீனிங் பாருங்க, விருப்பு வெறுப்பு இல்லாத இறைவனுடைய பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு எப்பொழுதும், யாண்டும் அப்படின்னா எப்பொழுதுமே அவர்களுக்கு துன்பம், இடும்பை இல, துன்பம் என்பதே இல்லை என திருவள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காரு. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.